திருநங்கைகள்னா வந்து ஓரல் தான் அப்படின்னு ஒரு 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 விஷயம் வந்து இங்க இருக்குது. அவங்களுக்கு என்ன நீடோ, அவங்க என்ன மாதிரிலாம் வந்து நான் இருக்கணும்னு விருப்பப்படுறேனோ அதை தன்னோட கணவர்கிட்ட காமிச்சுக்கிறாங்க. சரி, ஆண் அதே மாதிரி தன்னோட பார்ட்னர் கிட்ட தனக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அவங்க அதை பாத்துக்கிறாங்க. அது அவங்க நாலு சொபத்துக்குள்ள நடக்கிறது. 9ங்கிற ஒரு நார்மலா ஒரு நம்பரை, 9ங்கிற நம்பரை எப்படி அழகான அர்த்தம் கொண்ட அந்த நம்பரை எவ்வளவு இழிவான ஒரு ஒரு விஷயமா கொண்டு வந்தாங்க இந்த சமூகத்துல உள்ள மக்கள். என்னை நீ எல்லா விதத்திலையும் அட்டாக் பண்ண ட்ரை பண்ற, நான் அசரல, நான் வாழ்க்கையில முன்னேறி வரேன். ஆனா கடைசி நீ என்ன சொல்ற, எல்லாருமே கையில எடுக்கிற அந்த ஆயுதத்தை நீ கையில எடுக்கிற 9 அப்படின்ற.
திருநங்கைகளே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம வரக்கூடிய திருநம்பிகளை இது போன்ற தொழில தள்ளி ஊக்குவிக்கிறதா நிறைய தகவல் வருது. அது உண்மைதானா?
இந்த மாதிரி ஒரு ஒரு பையனை வந்து மாட்டிட்டு இருக்கான், அவனை வந்து நம்ம கூப்பிடணும், ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு என்ன கேட்குறான். நான் என்ன சொன்னேன்னா, என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அந்த பையனை வந்து கான்ஃபரன்ஸில் போட்டு நாங்கள் 3 பேரும் பேசுகிறப்போ அந்த பையன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து என்னை வந்து பாலியல் தொழிலுக்கு வந்து போக சொல்கிறாங்க, நீ போவையா வப்பையா அப்படின்னு ரொம்ப இன்டைரக்டாக என்னை வந்து கேட்குறாங்க கொள்கிறாங்க. எனக்கு பிடிக்கல, நான் என்னென்னவோ நினச்சிட்டு வந்தேன். நான் என்ன கேட்குறேன்னா, திருநங்கைகள்னா வந்து ஓரல் தான் அப்படின்னு ஒரு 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 விஷயம் வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? அதை வந்து அங்கே காமிச்சது தப்பு. ஏன் இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னோட கணவர்கிட்ட வந்து இந்த மாதிரி தான் வந்து உடலுறவு வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா? கிடையாது. அவங்களுக்கு என்ன நீடோ, அவங்க என்ன மாதிரிலாம் வந்து நான் இருக்கணும்னு விருப்பப்படுறேனோ அதை தன்னோட கணவர்கிட்ட காமிச்சுக்கிறாங்க. சரி, ஆண் அதே மாதிரி தன்னோட பார்ட்னர் கிட்ட தனக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அவங்க அதை பாத்துக்கிறாங்க. அது அவங்க நாலு சொபத்துக்குள்ள நடக்கிறது. அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மூவிஸ்ல எல்லாம் காமிப்பாங்க, கணவன் மனைவி சேர்ந்து இருக்கும்போது ஒரு பூ வந்து டக்குன்னு இப்படி வரும், மனைவி கீழே படுத்திருப்பாங்க, கணவன் மேல. இதுதான் வந்து நடைமுறையில வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஆண் பெண் சமுதாய மக்கள் கிட்ட நடக்குதா? கிடையவே கிடையாது, சத்தியமா கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள அவங்க எப்படி வேணாலும் தங்களோட பாலியலை எப்படி வேணாலும் அவங்க வந்து உடல் அவங்க எப்படி வேணுமோ அந்த மாதிரி அவங்க வச்சுக்க போறாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் பாலி ஈர்ப்புங்கிறதுக்கு மனைவினா தெளிவு அப்படியே போகுது, மனைவினா இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் படுத்திருக்கணும், கணவன் தான் இப்படித்தான் படுத்திருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. விருப்பப்பட்ட காமம்ங்கிறது ஒரு அழகான விஷயம். அவங்க அதை வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை அழகா வெளிப்படுத்துறாங்க, சிம்பிள். அதே மாதிரி தான் இங்க திருநங்கைகளாக இருக்கட்டும், தன்பால் ஈர்ப்பாளர்களாக இருக்கட்டும், தங்களுடைய உணர்வுகளுக்கு ஏத்தாப்புல தங்களுக்கு அழகான ஒரு பார்ட்னர் சூஸ் பண்ணி அவங்க கிட்ட அந்த உணர்வை வெளிப்படுத்தி அவங்க அவங்க அந்த விஷயத்துல அவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. That's all, simple. நம்ம வந்து சமூகத்துல வந்து இன்னொருத்தவங்களோட அறையில அவங்க தன்பால் இருப்பாளர்களோ திருநங்கைகளோ இன்னொருத்தவங்களுடைய அறையில வந்து நம்ம என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்க வந்து என்ன மாதிரியான உடலுறவு வச்சிருக்காங்க அப்படின்னு ஒருத்தவங்க யோசிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே வந்து இழிவான ஒரு விஷயம். அது மிகப்பெரிய தவறு. புரியுதுங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ பெரும்பாலான ஆண் பெண் சமுதாயத்திற்கு, இந்த பாலாதிக்க சமுதாயத்திற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தோணும் அப்படின்னா, ஒரு ஆண் பெண்ணுனா ஒரு ஆண் பெண் என்ன மாதிரியான உடலுறவு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்க மைண்ட்ல அப்படி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்படிதான் உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னு. ஏன் வந்து ஒரு பையனும் இன்னொரு பையனும் ஒரு கே பர்சன்ஸ், ஒரு ரெண்டு கே பர்சன்ஸ் வந்து ஒன்னா கணவன் மனைவியா வாழும்போது இவங்களுக்குள்ள எக்கச்சக்கமான கால்குலேஷன்ஸ் போகும். இவங்க என்ன மாதிரியான உடலுறவுலாம் எப்படி இப்படி வச்சுக்க, எப்படி என்ன ஏது எப்படி, ஆஹா காமம்ங்கிறது அழகான விஷயம். அவங்க அவங்களுக்கு பிடிச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன அங்க வேலை? உங்களுக்கு என்ன வேலை?
இந்த வானவில் தோழின்லாம் சொல்லி கிண்டல் பண்றாங்களா மேம் இந்த மாதிரி இருக்கவங்க?
ரொம்ப தப்பு. 9ங்கிற ஒரு நார்மலா ஒரு நம்பரை, 9ங்கிற நம்பரை எப்படி அழகான அர்த்தம் கொண்ட அந்த நம்பரை எவ்வளவு இழிவான ஒரு விஷயமா கொண்டு வந்தாங்க இந்த சமூகத்துல உள்ள மக்கள். இப்ப வானவில்ங்கிறது ஒரு கலர்ஃபுல்லான, என்னோட வானவில்ங்கிறது ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த கலர்ஃபுல்லான விஷயத்தை எவ்வளவு ஒரு மாதிரி இழிவா கொண்டுட்டு வராங்க பாருங்களேன். இவங்க வந்து 9ங்கிற எண்ணெய் 9ன்னு மாத்தலாம் இழிவா. வானவில்ங்கிறது ஒரு அழகான விஷயத்த அதையும் சேர்த்து இவங்க இழிவா மாத்துறாங்க. இவங்க எவ்வளவு இழிவா மாத்தினாலும் சரி, நாங்க சேர்ந்து முன்னேறி வரத்தான் போறோம். அவங்க அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனா அப்படி பேசுறதுங்கிறது தவறு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா என்ன மாதிரி எல்லாருமே வந்து மனதைரியத்தையும் திடத்தோட இருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பேசுறது தவறு முத. ரெண்டு, இப்போ வந்து இது வந்து நீங்க நினைக்கிறீங்க LGBTQA+ community மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு, கிடையாது. ஆண் பெண்மே பாதிக்கப்படுறாங்க. இப்போ நீங்க ஒரு பொண்ணு, நான் ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரூம்ல இருந்து நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே போனோம்னா, ஏ இங்க பாருடி அப்படிலாம் பெண்களுமே இது பண்றாங்க. அதே மாதிரி ஆண்களுமே வேலை பார்க்குற இடத்துல மற்ற இடத்துல எல்லாத்துக்குமே வானவில் வானவில், வானவில் உண்மையிலே அழகான ஒரு விஷயம்தான். அதை வந்து இழிவுபடுத்துற ஒரு பொருளை ஆக்குற உன்னோட மனநிலைங்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலையா இருக்கும். ஒரு அழகான விஷயத்த நீ இந்த மாதிரி சொல்லி இழிவுபடுத்தும் போது உனக்கு எவ்வளவு, அதாங்க வேற ஒண்ணுமே கிடையாது. உன்னை விட நான் வந்து மேல சிறந்து விளங்கினேன், உன்னை விட நான் அழகா இருக்கேன், உன்னை விட நான் பெட்டரா இருக்கேன், உன்னை விட நான் நல்லா இருக்கேன், என் வேலையை பார்த்துட்டு போறேன் கொள்றேன் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் பொறாமை. இவங்க வந்து டக்குன்னு என்ன சொல்லிடுறது, வானவில் என்ன பாரு என்னெல்லாம் நீங்க என்னை அட்டாக் பண்றதுக்கு எந்த விஷயமே அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா டக்குன்னு என்ன நீ 9ன்றுவாங்க. சிம்பிள்.
நீ அரவாணின்றுவாங்க, சிம்பிள். ஏன்னா ஒரு வல்னரபிள் கம்யூனிட்டியை வந்து எதை சொல்லி ஆஃப் பண்ணுனா ஆஃப் ஆவாங்க, அவங்க மனசு கஷ்டமாகும், அவங்க உடம்பு அவங்க மனசு சுக்குநூறா வந்து உடஞ்சு போகும் அப்படிங்கிறது இந்த பாலாதிக்க சமூகத்துக்கு தெரியுது. என்னை வந்து ஆப்போசிட்ல சொல்ற நபருக்கு தெளிவா புரியும். அதையும் மீறி அவர் அதை பயன்படுத்துறாரு அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய அநீதி. ஏன்னா என்னை நீ எல்லா விதத்திலையும் அட்டாக் பண்ண ட்ரை பண்ற, நான் அசரலை, நான் வாழ்க்கையில முன்னேறி வரேன். ஆனா கடைசி நீ என்ன சொல்ற, எல்லாருமே கையில எடுக்கிற அந்த ஆயுதத்தை நீ கையில எடுக்கிற 9 அப்படின்ற. அதெல்லாம் வந்து நாங்க கேட்டு கேட்டு வந்து பழகி போச்சுங்கிறத தாண்டி அதை காதால கேட்டு காலுக்கு கீழே நாங்க உரமா போட்டு நாங்க வளர்ற ஆளுங்க. புரியுதுங்களா? மேபி இந்த வீடியோஸ்குள்ள கூட வரலாம். அதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம், அது வந்து அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம காது கேட்கறதெல்லாம் ஒன்று இதை விமர்சனமா எடுத்து போயிடணும். விமர்சனத்தை வந்து நம்ம என்னைக்குமே வந்து உரமா தான் போடணும். அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போய்கிட்டே இருக்கணும்.
திருநங்கைகளை போல திருநம்பிகளும் வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுறதா சில தகவல்லாம் பேசப்படுது. அது மட்டும் இல்லாம சில திருநங்கைகளே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம வரக்கூடிய திருநம்பிகளை இது போன்ற தொழில தள்ளி ஊக்குவிக்கிறதா நிறைய தகவல் வருது. அது உண்மைதானா?
நானும் அந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு திருநம்பி, அவர் வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்திருக்காங்க, திருநங்கைகளுடைய ஆதரவில் இருந்திருக்காங்க. அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஒரு பையனை வந்து மாட்டிகிட்டு இருக்கான், அவனை வந்து நம்ம கூப்பிடணும், ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு என்னை கேட்குறான். நான் என்ன சொன்னேன்னா, என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அந்த பையனை வந்து கான்ஃபரன்ஸில் போட்டு நாங்கள் 3 பேரும் பேசுகிறப்போ அந்த பையன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து என்னை வந்து பாலியல் தொழிலுக்கு வந்து போக சொல்கிறாங்க, நீ போவையா வப்பையா அப்படின்னு ரொம்ப இன்டைரக்டாக என்னை வந்து கேட்குறாங்க கொள்கிறாங்க, எனக்கு பிடிக்கல, நான் என்னென்னவோ நினச்சிட்டு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த பையன் சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. புரியுதுங்களா? இப்போ அந்த திருநங்கையோட தவறு அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா என்னதான் அவங்க வந்து திருநம்பி தன்னை ஆணா அடையாளப்படுத்தினா அப்படி ஆணா அடையாளப்படுத்தினாலும் அவங்க வந்து சில விஷயங்கள்ல அவங்க வந்து வல்லரபுளாக நம்ம வந்து அவங்கள வந்து கரெக்டாக அவங்கள பாதுகாத்து கொண்டு போகணும், இல்லைன்னா கரெக்டாக அவங்கள வழிநடத்தி கொண்டுட்டு போகணும். இந்த மாதிரி வந்து கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம எல்லாரையும் வச்சு பணம் சம்பாதிக்கிற மென்டாலிட்டிங்கிறது வந்து இந்த ஜமாத்திலே ஊறி போன சில ஜென்மங்களுக்கு இருக்குது. இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு மனநிலை, ரொம்பவுமே கேவலமான மனநிலை. இந்த மாதிரி யாரு பண்ணுவா? அந்த அளவுக்கு பணம் எதுக்கு? உங்க குடும்பமெல்லாம் வந்து தட்டு நிறைய சோறு போட்டு அப்படி சாப்பிடணுமா? நகை நட்டுல ஜொலிக்கணுமா? இல்லை அந்த பங்களா வீட்டில் அப்படி வாழணுமா? அசிங்கமா இல்லை?
இந்த மாதிரி தான் நம்ம திருநம்பிகள் திருநங்கைகள் நாங்க எப்படி போய் ஒரு இடத்துல வந்து திருநங்கைகளை நம்பி அங்க ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிடாதா, நம்ம எப்படியாவது வந்து மேலே ஏறி முன்னேறி எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை நாங்கள் எப்படி தேடி தவறான ஆட்கள் கிட்டலாம் வந்து மாட்டிட்டு சீரழிகிறோமோ அதே மாதிரி இப்போ திருநம்பிகளும் தவறான ஒரு திருநங்கை கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா இங்க பேசிக்கா வந்து இந்த மாதிரியான இளம் திருநம்பிகள் திருநங்கைகளுக்கெல்லாம் பேசிக்கா வந்து ஏன் மூளை மங்கி போயிருது அப்படின்னா, அவங்க கிட்ட நாங்க எடுத்து சொல்றோம், இல்லம்மா உன்னோட கோல் வந்து பொண்ணாவே மாறுறது கிடையாது, உன்னோட கோல் வந்து டே தம்பி உன் கோல் வந்து பையனாவே மாறுறது கிடையாது, உன்னோட கோல் வந்து நார்மல் பீப்புளோட சேர்ந்து நீ ஒர்க் பண்ணணும், அவங்களோட சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும், அவங்களோட சேர்ந்து நிறைய பெரிய லெவலில் போகணும், ஒரு கம்பெனியில் வந்து மேனேஜராக இருக்கணும், ஒரு நல்ல ஒரு கௌரவமான ஒரு இடத்துக்கு போகணும், அதுக்கு எஜுகேஷன் முக்கியம். நீ வாழ்நாள் முழுவதையும் நான் பொண்ணாதான் வாழுவேன் அப்படின்னா there is no meaning to it. திருநங்கைகள்கிட்டே அதை தான் சொல்கிறேன். நீ சும்மா வந்து போயிட்டு வந்து நான் பிச்சை எடுக்கிறேன், பாலியல் தொழில் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு 10,000 15,000 கிடைக்கிறது இல்லைம்மா. நீ எல்லாத்தையும் வாழ்க்கையில் இப்போ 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 இளம் பருவத்தில் வந்து உனக்கு அந்த உணர்வு அந்த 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 ஸ்டாமினாலாம் இருக்குது. நீ என்ன பண்ணிடுற அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் நான் சொல்ல வரல, ஃபுல்லாகவே அவுத்துட்டு சும்மா எல்லாமே மேலே உள்ளதெல்லாம் ஃபுல்லாகவே அவுத்துட்டு எல்லாம் தெரிகிற மாதிரி அசிங்கமாக இந்த மாதிரிலாம் நீ இப்போ இந்த வயசுல இளம் வயசுல பண்ணிடுற. ஜமாத்தில் உள்ள தலைவிகள் யாருமே இருக்கட்டும், ஜமாத்தில் உள்ள மூத்த திருநங்கைகளை யாருமே உன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா நீ நல்லா யோசித்து பாரு, உனக்கு ஆயாவா இருக்கிற, உனக்கு வந்து தாதியா இருக்கிற, அதாவது ஆயாக்கா ஆயாவா இருக்கிற என்னமோ அந்த இவங்கெல்லாம் பார்த்தே இப்ப பார்த்தீங்கன்னா புடவை கட்டி நீட்டா மாறு தெரியாம ஒண்ணும் தெரியாம அப்படிலாம் இருக்கிறவங்கள நீ பார்த்தப்ப ஏன் அவங்க இந்த காலத்துல அப்படி இருக்காங்கன்னு நீ நோட் பண்ணிருக்கியா? ஏன் அவங்களும் உன்ன மாதிரி ஆண்டவங்க தான், ஏன் அந்த மாதிரி இருக்காங்க நீ நோட் பண்ணிருக்கியா? நீ அழகா ட்ரெஸ் பண்ணு, மாடலிங்கா நல்லா வந்து ஒரு கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணு. ஆனா ஃபுல்லாவே வந்து அவுத்து போட்டு ஆடுறது, ஃபுல்லா வந்து தூக்குறது, ஒண்ணும் இல்லாம நிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஏன் வந்து அந்த மூத்த திருநங்கைகள்லாம் இந்த காலத்துல அதெல்லாம் பண்ண மாட்டேன்றாங்க? காரணம் என்னன்னா அவங்களோட ஃபேமிலி என்ன மாதிரியான நிலைமையில வந்து அதை யோசிப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறவங்க நாளைக்கு இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கிறவங்க எக்கேடு கெட்டு போனா என்னங்கிறது தான் இந்த ஜமாத்தில் உள்ள தலைவிகளோட, ஜமாத்தில் உள்ள மூத்த திருநங்கைகளோட எண்ணமே. நீ வந்து ஃபுல்லாத்தையும் அவுத்து போட்டு ஆடிட்டு வச்சுட்டு கொண்டுட்டு இருந்து ரோட்ல போய் நின்றுட்டு கொண்டுட்டு பாலியல் தொழில் செய்யறத கூட ஏன் நீ ரோட்ல நின்று ஆடி கொண்டுட்டு பண்ற கொள்ற? எனக்கு அதுதான் புரியல. நாளைக்கே வந்து உன்னோட அம்மா அப்பா உன்னை ஏத்துக்கக்கூடிய சூழ்நிலையை நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? நீ பண்றதெல்லாம் பண்ற, நாளைக்கே உன்னோட அம்மா அப்பா வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏன் இது பண்ற? இங்க வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்ற திருநர் மக்கள் தான் இன்னைக்கு வந்து நான் இப்படித்தான் ரோட்ல நிக்கிறேன், ஆடுறேன் பாடுறேன், அவுத்து போட்டு நிக்கிறேன். எவனாவது ஒருத்தன் இன்டர்வியூ எடுக்க வந்தா ஆமா நான் வந்து 200 ரூபாய் வாங்குவேன், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், அவன் வந்து மேலே 500 கீழே 200, மேலே 500 கீழே 1000 அப்படிலாம் வந்து நீங்க அந்த அந்த கேவலமா எடுக்கிற ஒரு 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 யூடியூப் சேனல்காரங்கிட்ட நீங்க அசிங்கமா அதை சொல்றீங்களே, இதை பாக்குறவங்க அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? அப்ப நீங்க எங்கிட்டு கூடி வந்து உங்க அம்மா அப்பா கிட்ட புரிதலை ஏற்படுத்த முடியும்?
ஏற்கனவே உங்க வீட்டுல வந்து உங்க அம்மா அப்பா வந்து என்ன சொல்லியிருப்பாங்க உங்க அம்மா அப்பா கிட்ட, நீ திருநங்கையா மாறணும்னு சொன்னவனே உன் மகன் கைதட்டிக்கிட்டு இருக்கானா, உன் மகன் ரோட்ல நிக்கிறதான் சொல்ல போறாங்க. நீ அதை தானே நிரூபிக்கிற. நான் வந்து பாலியல் தொழிலுக்கு பிச்சை எடுக்கிறது, நான் சொல்றேன் சிஸ்டர், நான் பிச்சை எடுத்திருக்கேன், நான் ரோட்ல நின்றுருக்கேன், எனக்கு அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியும் தெளிவா. ஆனா நான் என்ன பண்ணேன், சைட் பை பிச்சை எடுத்துட்டு வந்து நான் படிப்பேன். நான் 12th நான் சர்ஜரி பண்ணணும்னு பிச்சை எடுத்திருக்கேன். போயிட்டு வந்து நான் படிப்பேன் பிச்சை எடுத்துட்டு. அப்போல்லாம் நான் பிச்சை எடுப்பேன், போயிட்டு வந்து படிப்பேன் எக்ஸாம்ஸ்க்கெலாம். ஏன் அது பண்ணக்கூடாதுங்கிறது தான் லாஜிக்கா, ரொம்ப ப்ராக்டிக்கலா யோசிக்கணும். இந்த நம்ம திருநங்கைகள் மக்கள், திருநம்பிகள் அழகா வந்து ஹார்மோன்லாம் எடுத்து பையனா ஒரு ஐடென்டிட்டியில வந்துட்டு அவங்கெல்லாம் போயிடுறாங்க. திருநங்கைகள் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணுங்க. என்ன நீ என்ன படிக்க படிக்க சொல்ற, வருமானம் எங்க போறது? பரவாயில்ல, பிச்சை எடுத்து படி, பிச்சை எடுத்து கேமரா வாங்கி இன்னைக்கு வந்து பெரிய போட்டோகிராஃபரா இருக்கிற திருநங்கைகள் இருக்காங்க தெரியுமா சிஸ்டர் உங்களுக்கு? திருநங்கை இருக்காங்க ஒருத்தவங்க. பிச்சை எடுத்து படி, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. ஏன் வந்து ஒரு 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 விபச்சாரி வந்து பட்டதாரி ஆகக்கூடாதுங்கிறதெல்லாம் இருக்குதா என்ன? நான் இந்த ஜமாத்துல உள்ள மூத்த திருநங்கைகளுக்கு ஒண்ணு சொல்றேன். என்ன அப்படின்னா, கங்குபாய் படம் பார்த்தீங்களா? ஒரு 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 பாலியல் தொழிலாளி தன்னுடைய பாலியல் தொழிலாளிகள் மூலமா பிறந்த, அதாவது பாலியல் தொழிலாளிகளுக்கு பிறந்த குழந்தைங்க எல்லாத்தோட கல்விக்காகலாம் போராடி இருக்காங்க. அந்த மூவில பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே இடத்துலதான் நான் திருநர் மக்களை வச்சு பார்த்தேன். ஏன் இது நாள் வரைக்கும் நீங்க திருநர் மக்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு, திருநங்கைகளோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு ஏன் ஒரு தனியா ஸ்கூல் கேட்கல, தனியா காலேஜஸ் கேட்டிருக்கலாம். சரி அதெல்லாம் விடுங்க, நாங்க வந்து எங்களோட பிள்ளை எல்லா பிள்ளைகளோட சேர்ந்து தான் நாங்க படிக்கணும்னு சொல்லி நினைச்சோம் கூட நம்ம அவங்க சொல்லிடுவாங்க. ஏன் தனியா ஒரு ஹாஸ்டல் கேட்கல படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம்? படிக்கிற பிள்ளைங்களுக்கு வருஷத்துக்கு 2 கோடி வருது. நான் இதுக்கு வாங்கிப்பேன், நான் அதுக்கு வாங்கிப்பேன், நான் இதை சொல்லி வாங்கிப்பேன், நான் அதை சொல்லி வாங்கிப்பேன்னு உள்ள வந்து இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த 2 கோடி என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இதை பத்தி கேட்கறதுக்கு யார் வந்தாலும் சரி, யாராவது பிரச்சனை பண்ணாலும் சரி, இந்த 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 என்ஜிஓக்கும் இந்த சமூக போராளிகளுக்கும் கைக்கூலிகளா வந்து யார் இருக்கிறா அப்படின்னா இந்த ஜமாத்து தலைவர்கள் இருக்காங்க, ஜமாத்துல உள்ள ஆட்கள் இருக்காங்க. ஏன் இந்த ஜமாத்துல உள்ள ஆட்கள் இவங்களுக்கு இவங்க பேச்சை கேட்கறாங்க அப்படின்னா, நம்ம தான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இவளாவது ஒரு ஆபீஸ் வச்சு இவ வந்து நல்லது 4 பேருக்கு நல்லது பண்றா, இவ நல்லதுக்கு தான் சொல்வான்னு இவங்களும் பாவம் அப்ராணி அதெல்லாம் நம்பிக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க சரி, இவங்க இன்னொரு தடவை இன்னொரு காரணத்துக்காகவும் இந்த இவங்களை வந்து கண்மூடித்தனமா நம்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ அவங்க கிட்ட இருந்து சமூக போராளிகள் கிட்ட இருந்து ஜமாத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் வந்து லாபம் வருது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சமூக போராளி நல்லா கோடிக்கணக்கில் வந்து பணத்தை வந்து சுருட்டிட்டாங்க. அந்த சமூக போராளி வந்து அந்த சமூக போராளி இந்த மாதிரி வந்து தலித் சமூக போராளின்னு சொல்ற ஒரு ஆளு கோடிக்கணக்கில் வந்து பணத்தை சுருட்டிட்டாங்க. கோடிக்கணக்கில். யாரை சொல்லி? HIV பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்காக செய்யறேன், இது திருநர்களோட கல்விக்காக செய்யறேன், திருநர்களை முன்னேற்றுறதுக்காக நான் வந்து இந்த பணத்தை வாங்குறேன் கொள்றேன்னு சொல்லிட்டு அவ்வளவு கோடிக்கணக்கில் பணம் சேர்த்துட்டாங்க. இது தெரிஞ்ச ஜமாத்துல உள்ள நபர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஐயோ பாருங்க எங்களை சொல்லி எல்லாம் பணத்தை வாங்கி இப்படி எல்லாம் வந்து வீடு கட்டி பங்களா கட்டி 2 கோடிக்கு கிட்ட 2.5 கோடிக்கு அப்பார்ட்மெண்ட் ஏஆர் ரகுமான் வீட்டில் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க இந்த திருநங்கை வீட்டில் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்பார்ட்மெண்ட்ல. 2.5 கோடிக்கு அப்பார்ட்மெண்ட் எங்க இருக்கு பாருங்க, 2.5 கோடி. இப்ப இந்த ஜமாத் தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஐயோ நீ வந்து எங்களை வச்சு இப்படி பணத்தை வாங்கினா வெறுக்க வாசிடுவாங்க. கிடையாது, இது ஒரு வாய்ப்பு. அந்த சமூக போராளி கிட்ட இந்த ஜமாத் திருநங்கைகள்லாம் பணத்தை வந்து வலுக்கட்டாயமா வாங்கினாங்கன்னு அதே சமூக போராளி வந்து என்கிட்ட சொல்றாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. இப்போ எனக்கெல்லாம் இப்ப நான் வந்து ஜமாத்துல கஷ்டப்பட்டேன் சொல்லி தான் ஒரு சமூக போராளி வீட்டுக்கு வந்தேன். அதே சமூக போராளி வீட்லையும் அதே அநீதி நடந்துச்சு. என்னை வந்து வசூலுக்கு அனுப்பி காசை வாங்கி தின்னு என்ன என்னென்னவோ பண்ணிட்டாங்க. இப்ப பாருங்களேன், எங்களை மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எங்கடா சர்ஜரி பண்ணுவோம், எந்த இடத்துக்கிட்ட நல்லபடியா வந்து போகலாம், எங்கடா முன்னேறலாம், நம்ம எனக்கு ஏத்தாப்புல, எனக்கு என்னோட திறமைக்கு என்னோட கனவுக்கு ஏத்தாப்புல எங்கடா ஒரு இடம் கிடைக்கும், அந்த இடத்த நம்ம பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது வாழ்க்கையில முன்னேறி வரலாம்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி வெளியே வர திருநங்கைகள்லாம் இந்த ஜமாத்துல உள்ள நடக்கிற அநியாயங்களுக்கு மத்தியிலையும் இங்க வந்து இந்த அநியாயங்கள் எல்லாம் வந்து நான் வந்து போக்குறேன், காப்பாத்துறேன், உங்களை மீட்டு கொண்டு வரேன்னு எங்களை வச்சு பணம் சம்பாதிக்கிற இந்த சமூக போராளிகள் எல்லாத்துக்கு இடையிலையும் நாங்க தான் முழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். LGBTQA+ மக்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், சரிங்களா? அவங்க திருநங்கையா இருக்கட்டும், திருநம்பியா இருக்கட்டும், இன்டர்செக்ஸ் பீப்புளாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்கள அவங்களா மதிக்கணும். இன்னொன்று என்னன்னா, திருநங்கைகளை போல திருநம்பிகளுக்கும் பாதுகாப்பு வேணும். புரியுதுங்களா? வாழ்க்கையில கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி மேலே வரணும். எனக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னா நீ அதே இடத்துல தான் இருப்ப. அதே இடத்துல இருந்து என்ன செய்ய முடியும்? உன்னால புரிதலை ஏற்படுத்த முடியாது. புரிதலை ஏற்படுத்தினா தான் அட்லீஸ்ட் வந்து உங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ வந்து இல்லை நான் வந்து இப்படி பாருங்க வேலை பார்க்குறேன், நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு, நான் இப்படி எப்படி கெத்தா இருக்கேன் பாருங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்ல முடியும். புரியுதுங்களா? அவங்க பார்த்தாவது மனசு மாறுவாங்க. சரி, இதெல்லாம் எனக்கு என்ன தேவை, நான் இருக்கேன், நான் பாட்டுக்குள்ள இருக்கேன், இதெல்லாம் நான் என்ன நீங்கள் நம்மளாம் ஃப்ரண்ட் லைனில் இருக்கோம். நம்ம முன்னாடி வந்து இந்த மாதிரியான புரிதல்களை ஏற்படுத்தினா நம்ம அம்மா அப்பாவும் நம்மளை ஏற்றுப்பாங்க. இந்த சமூகத்துக்குள்ளேயும் நம்ம வந்து சமூகத்துக்கு இடையிலையும் நம்ம வந்து ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரோம். இன்னொன்று என்னென்னா, நம்மளோட இனி வர்ற சந்ததியினருக்கும் இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். Community is changing. நான் அதை கண் கூட பார்க்குறேன். Community is changing. நான் வந்து பேசினாலும் பேசினாலும் கம்யூனிட்டி கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். எனக்கு இங்கே மெயினாக வந்து எந்த விஷயம் தெரியும்னா, இளம் திருநங்கைகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் தான் இந்த ஜமாத் பிரச்சனை கொண்டு வந்தது. இந்த ஜமாத் பிரச்சனை மூலமாக நான் வந்து இல்லை, நான் எதுக்கு இப்படி இருக்கணும், கொஞ்சம் தைரியமாக, கொஞ்சம் வீரமாக நான் வந்து இல்லை, நான் வந்து எதிர்த்து நின்று நான் வாழ்க்கையில் முன்னேறி வரத்தான் செய்வேன் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து மாறினாங்க அப்படின்னா அதுவே எனக்கு கிடைச்சிருக்கிற வெற்றி, இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்ததுக்கு.
மாற்று பாலின சமூகம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம். நல்ல முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி. Thank you.